அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அன்பர்களே, நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, குறி சொல்ல எந்தெந்த தெய்வங்களையெல்லாம் சித்தி செய்யலாம், குறி எவ்வாறு சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு முழுமையான ஒரு பதிவாக பார்க்க போகிறேன். ஏன்னா நிறைய நபர்கள் நம்ம கிட்ட குறி சொல்றதுக்காக உபாசனை விஷயங்கள் கேட்டிருந்தனால அவர்களுக்கும் ஒரு தகவலாக போய் சேரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு குறி சொல்ல எந்தெந்த தெய்வங்களை சித்தி செய்யலாம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். முதல்ல குறி என்பது என்ன? இப்போ நிறைய இடங்கள்ல அங்கே குறி பார்க்குறாங்க, இந்த குறி பார்க்குறாங்க, இங்கே குறி சொல்கிறாங்க, இந்த தெய்வத்தை வச்சு குறி சொல்கிறாங்க, இங்கே அருள்வாக்கு சொல்கிறாங்க, நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல குறி சொல்றதுனா என்ன அப்படின்னா, ஒரு நபர் தன்னை தேடி வரும்போது அந்த நபர் சம்பந்தப்பட்ட எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம், இந்த மூன்று விஷயங்களையும் எடுத்து சொல்வதும், அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயங்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை சொல்வதுதான் குறி சொல்லல் அல்லது அருள்வாக்கு சொல்லல் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்மீக விஷயங்கள்ல பார்க்கப்படுது. சரி, இப்போ இந்த குறி யாரெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல நிறைய குறி சொல்றவர்களும் நிறைய அருள்வாக்கு சொல்றவர்களும் இருக்காங்க. ஆனால் முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் அவங்கவுங்களோட குலத்துக்கு, அவங்கவுங்களுடைய ஊருக்கு, அவங்கவுங்களுடைய எல்லைக்கு ஒரு குறி சொல்றவங்க இருப்பாங்க. எல்லா மக்களுமே அவங்கள சார்ந்து அவங்ககிட்ட போய் தான் எல்லா விஷயங்களையுமே கேட்டு செய்யற மாதிரியான வாழ்க்கை சூழல் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம இந்த கலை பெருக்கத்தினாலையும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நாட்டத்தினாலையும் நிறைய பேர் நிறைய தெய்வங்களை சித்தி செய்து நிறைய தெய்வங்களை வழிபட்டு இந்த குறி சொல்லக்கூடிய முறைகளை கையாளுறாங்க. நல்ல முறையிலையும் நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ குறி சொல்றதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல குறி சொல்றதுக்கு ஒரு தெய்வ தேவதையுடைய துணை நமக்கு வேண்டும். அப்பந்தான் எதிர்த்துல இருக்கிறவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்காங்க, இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கான தீர்வு இதுதான் அப்படிங்கிறத நம்ம முழுமையா நம்ம தெய்வத்தை கிட்ட கேட்டுதான் சொல்ல முடியும். அப்போ ஒரு தெய்வம் நம்மளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சூழல்ல நம்ம இருந்தா மட்டும்தான் இன்னொரு நபருக்கு நம்ம குறி சொல்ல முடியும். இதுதான் குறி பத்தின முழுமையான விஷயம். இப்போ குறிக்கும் அருள்வாக்கு சொல்றதுக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, குறி அப்படிங்கிறது ஒரு தெய்வத்தையோ அல்லது தேவதையோ தொடர்பு கொண்டு, அது உடல் ரீதியா இருக்கலாம், இல்ல மன ரீதியாக கூட இருக்கலாம். மனசுலயே எல்லா விஷயத்தையும் அந்த தெய்வம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இல்ல சில சமிக்ஞைகள் மூலமா நமக்கு அந்த விஷயங்களை தெய்வம் காட்டி கொடுக்கும். அப்படி ஒரு சில தெய்வத்துடைய விஷயங்களை நம்ம தொடர்பு கொள்றதன் மூலமா அந்த தெய்வங்கள் நமக்கு கொடுக்கிற விஷயங்களை ஒருத்தரை பத்தி நம்ம அவர்கள் பிரச்சனைகள், பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகளை நம்ம சொல்ல முடியும். ஆனா அருள்வாக்குல முழுமையாக ஒரு தெய்வம் தன் உபாசகனுடைய அல்லது தான் விரும்பிய ஒருவருடைய உடலை முழுவதுமாக ஆக்கிரமித்து அந்த தெய்வம் இறங்கி வந்து அந்த இடத்துல அருள்வாக்கு அப்படின்னு சொல்லி, அதாவது அருள் வந்து ஆடி சொல்லக்கூடிய வாக்கு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லி இந்த சின்ன வித்தியாசம்தான் இந்த குறி சொல்ற விஷயங்கள்ல இருக்கு. சரி, இப்போ குறி சொல்றது என்னன்னு பார்த்தாச்சு, குறி சொல்றதுக்கு உண்டான விஷயங்கள் என்னன்னு பார்த்தாச்சு. குறி சொல்லக்கூடிய தெய்வங்கள்லாம் என்ன? ஏன்னா இதுல நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு, நிறைய தேடி அலையிறாங்க. நான் குறி சொல்லிடணும், நான் குறி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆர்வமும் அதே சமயத்துல ஒரு தேடுதலும் இருக்கு. ஆனா எதை சரியான முறையில தேடுறோமோ அது நம்ம கையில வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட விதி, இந்த தெய்வங்களுடைய விதி. அப்போ நேத்து ஒரு பதிவுல நான் சொன்ன மாதிரி தெய்வங்கள் உங்ககிட்ட வரணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அதை தடுக்க யாருனாலும் முடியாது. எந்த தெய்வம் எதற்காக உங்ககிட்ட வந்து உட்காரணும்னு நினைக்குதோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் குறி சொல்லக்கூடிய முழுமையாக, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணு விஷயத்தையும் சொல்லி, பிரச்சனைகளை சொல்லி, பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை சொல்லி ஒரு முழுமையான விஷயமா நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வங்களா ஒரு சில தெய்வங்களை மட்டும் இந்த மாந்திரீக வழியில சொல்றாங்க. அது என்னென்ன தெய்வங்கள் அப்படின்னா கர்ணயக்ஷினி, பத்மாவதி யக்ஷினி, முனீஸ்வரன், கருப்பசாமி, அங்காளம்மன், மாரியம்மன், அதாவது அம்மன் சம்பந்தப்பட்ட அத்தனை தெய்வங்களும், அதே சமயத்துல ஆஞ்சநேயர், இவர்களை வைத்து முக்காலமும் குறி தப்பாமல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த மாந்திரீகத்துல சொல்லப்படுது. அப்ப முன்னெல்லாம் என்ன அப்படின்னா இந்த நான் சொல்ற கர்ண யக்ஷினி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷங்களுக்கு முன்னாடி நிறைய தேடுதல்கள் இருந்துச்சு. அந்த கர்ண யக்ஷினினா அப்படி இப்படி காதுல வந்து பேசும், பக்கத்துல தோள்பட்டையில உட்காந்து பேசும், நமக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கும், நமக்கு எல்லாத்தையும் சொல்லும், யார் என்ன வந்து, அது உண்மைதான். கர்ண தெய்வ தேவதைகளை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள், சித்தர்கள், ஞானிகள், நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன அத்தனை விஷயங்களுமே பூர்ணமான உண்மைகள். ஆனா அதை நாம் எப்படி எடுத்து கையாளுகிறோம் அப்படிங்கிறதுல தான் அது நடக்குமா நடக்காதாங்கிறது இருக்கு. கர்ணேக்ஷினின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு காதுல வந்து குறி சொல்லும்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு, அதுக்கான வித்தைகள் எல்லாமே இருக்கு. அப்போ ஒருத்தர் எடுத்து கர்ணேக்ஷினி உபாசனை மந்திரம் எந்திரம் எல்லாத்தையும் ஜெபிச்சு எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையுமே ஏதாவது முயற்சி பண்ணி செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு உடனே வந்து கர்ணேக்ஷினி பேசிருமா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப ஒருத்தருக்கு குறி ஓடுமா, குறி ஓடுறதுக்கு உண்டான தெய்வம் எது, அப்ப அந்த தெய்வம் தான் அவங்களுக்கு வந்து உட்கார்ந்து பேசுமா, அப்ப வரக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே அந்த விஷயம் அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லுமா, இதுக்கு அவங்களுடைய குலதெய்வம் ஒத்துழைக்குதா, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை அடிப்படையா கொண்டுதான் ஒரு தெய்வ தேவதையுடைய உபாசனை சித்தி ஆகிறதும் ஆகாமல் போறதும் இருக்கு. அப்ப அந்த விஷயங்களை எல்லாம் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நம்ம முயற்சி செய்யறது தான் நல்லது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன கர்ணயட்சினி, பத்மாவதி யட்சினி, முனீஸ்வரன், கருப்பசாமி, அங்காளம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி தெய்வங்கள் மட்டும்தான் குறி சொல்லுமா? வேற தெய்வங்கள் எதையும் வேற தெய்வங்களை வச்சிருக்கிறவங்க, காளியை வச்சிருக்கிறவங்க, மாடனை வச்சிருக்கிறவங்க, வேற தெய்வங்களை வச்சிருக்கிறவங்க, அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை உபாசனை எடுத்து வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரியான ஆட்களுக்கு எது குறி ஓடாதா அப்படின்னு கேட்டா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குறி அப்படின்ற ஒரு விஷயம் தெய்வம் உங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை, உங்களுக்கு நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதிலை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் குறி. அதுக்கு இந்த தெய்வம் தான் குறி சொல்லும், அந்த தெய்வம் தான் குறி சொல்லும், இந்த தெய்வம் குறி சொல்லாது அப்படிங்கிறது எந்த விதமான பாகுபாடுமே கிடையாது. ஆனா எந்த அளவுக்கு தெய்வம் நம்மை அனுமதிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு தெய்வத்தை எடுத்து நம்ம சித்தி பண்ணிட்டோம். நமக்கான தேவைகளை, நமக்கான கேள்விகளை, நமக்கான பதில்களை நம்ம எதிர்பார்த்து அந்த தெய்வத்துக்கிட்ட கேட்கிற விஷயங்களையே தான் நம்ம அடுத்தவங்களுக்கும் கேட்க போறோம். அப்ப அந்த தெய்வம் என்ன சொல்லுது, நீ தெய்வம் நமக்கு உபாசனை தெய்வம் வந்து உட்கார்ந்து நான் மற்றவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லுதா, இல்ல உனக்கான விஷயங்களை மட்டும் நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுதா, இல்ல நீ என்னைக்கு எந்த நேரத்துல கேட்டாலும் எந்த இடத்துல கேட்டாலும் எந்த ஆளுக்காக கேட்டாலும் நான் உனக்காக அந்த இடத்துல வந்து நின்று சகல விஷயத்தையும் நான் உனக்கு எடுத்து சொல்றேன் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறது அந்தந்த தெய்வத்தை உபாசனை பண்ணும்போது நாம கையாளுற வழிமுறைகள்ல தான் நமக்கு தெரிய வரும். அப்போ குறி சொல்றது அப்படிங்கிறது மற்றவங்களுடைய விஷயங்களை எடுத்து சொல்றது ஒரு இந்த தெய்வத்தால தான் மட்டும் முடியும் அப்படிங்கிறது கிடையாது. உபாசனை செய்த எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 80% தெய்வங்களால் அடுத்தவர்களுக்கான விஷயங்களையும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை மூன்று காலத்தையுமே சொல்லக்கூடிய விஷயங்களுமே, பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை சொல்லக்கூடிய விஷயங்களுமே இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்ட உபாசகர்கள், சம்பந்தப்பட்ட ஆட்கள் எந்த மாதிரி அந்த தெய்வத்தை கையாளுறாங்க, எந்த மாதிரி அந்த தெய்வத்தை கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுல தான் முழுமையான இந்த குறி விஷயம் அப்படிங்கிறது அடங்கியிருக்கு. ஆனா இந்த கர்ணயட்சினி, முனீஸ்வரன், கருப்பசாமி இது எல்லாமே என்ன அப்படின்னா வந்து நின்னாலே எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியவர்கள். அதாவது கர்ணயட்சினிங்கிறதே முழுக்க முழுக்க வேற எந்த விஷயத்தையும் செய்யாது, அது வெறும் குறி மட்டும்தான் சொல்லும். அதே சமயத்தில் பத்மாவதி யட்சினியும் அப்படித்தான். அதே சமயத்துல முனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா குறியும் சொல்லுவாரு, அருள்வாக்கும் சொல்லுவாரு. அதே சமயத்துல உங்களுக்கு தேவையான காரியங்களையும் சாதிச்சு கொடுப்பாரு. கருப்பசாமியும் அப்படித்தான், குறி சொல்லுவாரு, அருள்வாக்கு சொல்லுவாரு. அதே சமயத்துல தனக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களையும் சாதிச்சு கொடுப்பாரு. அங்காள பரமேஸ்வரி, மாரியம்மன் எல்லா தெய்வங்களுமே அப்படித்தான். அந்த தெய்வங்கள் முடிவு பண்ணணும், நான் மற்றவங்களுக்கு அவங்கவுங்களுக்கான பிரச்சனையை எடுத்து சொல்றேன், நீ நல்லது பண்ணு அந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லி தெய்வங்கள் முடிவு பண்றதும், அதே சமயத்துல இந்த குறி சொல்ற விஷயத்துல நிச்சயமாக ஒரு அனுபவம் ஏற்படணும். எப்படின்னா, ஒரு தெய்வத்தை நம்ம உபாசனை பண்ணிட்டோம், அந்த தெய்வம் நம்ம கிட்ட வந்துருச்சு. அந்த தெய்வம் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒருத்தரை பத்தியா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், அக்கம் பக்கத்தாரை பத்தி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு, அதன் பிறகு அந்த தெய்வம் கொடுத்த தகவல்களும் இவங்க நடக்கிற தகவல்களும் உண்மையா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அதை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்க தெய்வத்தை முழுமையா உணர்ந்து அந்த தெய்வம் சொல்லக்கூடியதை முழுமையா உணர்றீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த குறி சொல்ற விஷயங்களுக்குள்ளேயே இறங்க முடியும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இன்னைக்கு பூஜை பண்ணுவேன், நாளைக்கே குறி சொல்லிடணும், இந்த 21 நாள் முடிச்சுட்டா நான் குறி சொல்லிடுவேனா, 10 நாள் பூஜை முடிச்சுட்டா நான் குறி சொல்லிடுவேனா, கர்ணேக்ஷினி உபாசனை சித்தி ஆயிருச்சுன்னா நான் குறி சொல்லிடுவேனா? கண்டிப்பா சொல்லலாம். ஆனா அதற்கு முன்னாடி உங்களுக்கு அந்த அனுபவம் தேவை. ஏன்னா தெய்வம் உங்களுக்கு உடம்புல இருந்தோ இல்ல வெளியே இருந்தோ தான் உங்களுக்கான தகவல்களை மற்றவர்களுடைய விஷயங்களை குறியா எடுத்து கொடுக்குது. அப்போ அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் அதை கிரகிக்கக்கூடிய தன்மையும் அதே சமயத்துல அது உங்களுக்கு சரியா வந்து சேர்றதான சோதனையுமே நீங்க தான் பண்ணி ஆகணும். அப்ப என்னன்னா, இந்த குறி சொல்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையா தெளிவா என்கிட்ட வந்தா நான் மற்ற எல்லா விஷயத்தையும் அடிச்சு சொல்லணும், அந்த விஷயம் மாறவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முழுமையான பயிற்சிக்குள்ள போய் அதன் பிறகுதான் நம்ம வெளியே மற்ற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குமே தவிர, ஒரு சித்தி பண்ண உடனே, ஒரு விஷயத்தை எடுத்து சொன்ன உடனே, ஒரு தேவதையை உபாசனை பண்ண உடனே நம்ம உட்கார்ந்து உடனே குறி சொல்லி உடனே பெரிய ஆள் ஆயிரணும் அப்படிங்கிற மனநிலையில தயவு செஞ்சு இந்த குறி விஷயத்தை தேடாதீர்கள். ஏன்னா இந்த குறி விஷயத்துல அனுபவம் மிக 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 முக்கியம். ஒண்ணு. இரண்டாவதாக, எந்த தெய்வத்தை நீங்க உபாசனை செய்தாலும் சரி, அந்த தெய்வம் மற்றவர்களுடைய தகவல்களை நிச்சயமாக சொல்லும். ஏன்னா நம்ம மந்திராலயத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுடைய தகவல்களை வாங்கிட்டு என்ன பிரச்சனை, எதனால பிரச்சனையா இருக்கு, அவங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்மளுமே பார்த்து சொல்றோம். அப்போ நம்ம அருள்வாக்கு சொல்றோமா, நம்ம குறி சொல்றோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம குறி சொல்றோம், நம்ம அருள்வாக்கு சொல்றோங்கிறத நம்ம எங்கேயுமே சொன்னது கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கு தேவை நம்ம கிட்ட வர்றவங்களுக்கான பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன, அந்த பிரச்சனை ஏன் அது நடந்துச்சு, என்ன காரணம், என்ன செஞ்சா சரியாகும் அப்படிங்கிற தகவல் மட்டும்தான் எனக்கு தேவை. அதனாலதான் தெய்வத்துக்கிட்ட நான் அந்த விஷயத்தை மட்டுமே கேட்டு நம்ம கிட்ட வர்ற மக்களுக்கு சொல்லி அதற்கான தீர்வு முறைகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னும் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையா ஒரு குறி மட்டும்தான் சொல்லுவாங்க. எப்படின்னா வருவாங்க, இதுதான் விஷயம், உனக்கு இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது, இது பண்ணா சரியாயிரும் அப்படிங்கிற வேற ஒரு ஸ்டைல்ல பண்ணுவாங்க. இன்னொரு சில பேர் வந்து எப்படின்னா தெய்வம் இறங்கி அருள்வாக்கு சொல்லி உடம்புல சொல்லி உனக்கு இதை பண்ணா நீ சரியா போயிரும் போ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்காங்க. அப்போ யாருக்கு எப்படி எப்படி நம்ம கையாண்டு கொண்டு போறதுங்கிறத ஒண்ணு தெய்வம் முடிவு பண்ணும், இன்னொன்னு நம்ம எந்த மாதிரி செய்யணும், நம்ம எந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு மக்களுக்கு பயன்படுற மாதிரி இந்த விஷயத்த குறி சொல்ற விஷயத்த பண்ணணுங்கிறதையும் நம்ம தான் முடிவு பண்ணி அந்த மாதிரியான முறைகள்ல கொண்டு போகும்போதுதான் அந்த இடத்துல நமக்கு வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு தெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணிட்டோம், நம்ம வந்து தெய்வம் நம்மளோட தொடர்பு கொண்டுருச்சு, நம்ம சித்தி ஆயிருச்சு, நம்ம அடுத்த நாள்ல இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மன ஓட்டத்துல இருக்காங்க. ஆனா தெய்வங்களுடைய முதல்ல நம்ம தொடர்பு கொள்ளணும். அடிப்படையான சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெய்வங்கள் கூட நீங்கள் முழுமையாக தொடர்பு கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் காமிக்கக்கூடிய சமிக்ஞைகள், அவர்கள் காமிக்கக்கூடிய மொத்த விஷயமுமே உங்களுக்கு புரிதலோட எல்லா விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அது அந்த தன்மை உங்களுக்கு வந்துருச்சு. தெய்வம் என்ன சொல்லுது, தெய்வம் அதுக்கு நம்ம கேட்ட கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது, அந்த பதில் எந்த அளவுக்கு நமக்கு சரியா இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வந்து பிடிக்கிறக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 மாச காலம் ஆயிரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இந்த குறி சொல்கிற விஷயங்கள்ல நம்ம முன்னேறணுமே தவிர எடுத்த உடனே எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற மன ஓட்டத்துக்குள்ள போக முடியாது. என்னடா எல்லா பதிவுலையும் இதை பண்ண முடியாது, அதை பண்ண முடியாது, இது கஷ்டம் அது கஷ்டம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்ற மனநிலை நிறைய பேருக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த மாந்திரீக தொழில், மாந்திரீக ஒரு மாந்திரீக விஷயங்கிறது, மாந்திரீக கலைங்கிறது இந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா ஈஸியாக வந்துடும், சுலபமாக வந்துடும், 10 நாளில் வந்துடும், நீங்கள் ஒரே மாதத்தில் மாந்திரீகராகலாம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்கள். அது எல்லாமே இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, என் காசு கொடுத்தா என்ன வேணாலும் கிடைக்கும், காசு கொடுத்தா எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளேருந்து தயவு செஞ்சு வெளியே வாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத உங்களுடைய கற்பனைக்கும் எட்டாத உலகம் தான் இந்த மாந்திரீக உலகம். அதில் நிறைய கஷ்டங்களும் நிறைய துன்பங்களும் நிறைய தியாகங்களும் இருக்குது. அது நிறைய பேர் செஞ்சு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்மளுக்கு நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு தெய்வம் முடிவு பண்ணிருச்சுன்னா அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. எப்பேற்பட்ட சூழல்களை கடந்தும் நீங்கள் இந்த துறைக்குள்ளே தான் வந்தாகணும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நம்பிக்கை மட்டும் தளர விடாமல் முயற்சியும் நம்பிக்கையோடு கூடிய முயற்சியும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி அப்படிங்கிறது நம்ம கைகளில் வந்து சேரும். ஏன் அப்படின்னா எனக்கு அப்படிதான் கிடைச்சது. இப்போ நான் சொல்லக்கூடிய போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே என்னுடைய அனுபவங்கள், நான் என்னுடைய மாணவர்களுக்கு பார்த்த அனுபவங்கள், நான் கண்கூட பார்த்த விஷயங்கள் இது எல்லாமே. அதைத்தான் நான் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வேற இந்த குறி சொல்ற விஷயங்கள்ல வேற ஒன்றும் இல்லை மக்களே. நீங்க ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணி அந்த தெய்வத்தோட முழுமையா தொடர்பு கொண்டு அந்த தெய்வத்தை கேட்கக்கூடிய தகவல்களுக்கு சரியான பதிலை நீங்க கிரகிச்சுக்கிறீங்களா, தெய்வம் சரியான முறையில சொல்லுதாங்கிறத நீங்க அனுபவபூர்வமா உணர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மனிதர் வந்து நம்ம கிட்ட பேசின உடனே, பார்த்த உடனே, உட்கார்ந்த உடனே அவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் சொல்ல முடியும். அவர்களுக்கான தீர்வுகளையும் நம்மால் சொல்ல முடியும். நன்றி.